வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். Bismillah Carsல Maruti Omni போட்டு பாருங்க. நேற்று ஷாப் வீடியோவில் காமிச்சது. நேற்று ஷாப் வீடியோ போட்டு ரெண்டு வண்டி அட்வான்ஸ் ஆச்சு. இது டெலிவரி ஆகுது. மூணாவது வண்டி கொடுக்குறேங்க. நேற்று போட்டு ரெண்டு வண்டி முடிச்சிட்டேன். இது மூணாவது வண்டி டெலிவரி கொடுக்குறேன். வண்டிலாம் குவாலிட்டினா கரெக்டாக இருக்கும். இது கள்ளக்குறிச்சிலேருந்து வராரு. ரொம்ப வருஷமாக என்ன ஃபாலோ பண்ணுறாரு. நான் வெளியே போயிட்டு இருந்தேன். சார் ரெண்டு மணிக்கெலாம் வந்துட்டாரு. இந்த அஞ்சு ஆறு மணி தான் வந்து எனக்காக வெயிட் பண்ணார். வெயிட் பண்ணதுக்கே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த புக் கொடுக்குறேன், பேசி வாங்கி கொடுத்துட்டேன். வண்டி சூப்பராக இருந்துச்சுங்க. தமிழ்நாட்டில் இந்த மாடல் வந்து யாரும் கம்மியாக கொடுக்கல. நீங்கள் சர்ச் கூட பண்ணி பாருங்கள். எல்பிஜியோட இருக்கிற வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி. இது இன்சூரன்ஸும் இதில் இருந்துச்சு கரண்டில். இந்த புக் கொடுக்குறேன், அவர் கமான்னு சொல்லுவார், கேட்டுங்க. ம் வாங்க.
வண்டி நல்லா இருக்குங்க. நான் காலைல ரெண்டு மணிக்கு வந்தேன். ரெண்டு வருஷமாக அவரை டா ஃபாலோ பண்ணிடுறேன் அந்த வண்டியை. காலைல ரெண்டு மணிக்கு வந்தேன். வெளியில் போயிட்டு ஆறு மணிக்கு வந்தாங்க. இதுக்கு மேலே ரெண்டு மூணு பேர் ஃபோன் பண்ணிட்டாங்க அந்த வண்டியை. நான் நின்று எடுத்துனே போய் ஆகணும், உட்காந்துருந்து எடுத்துன்னு போகிறாங்க அந்த வண்டியை.
சரி சார், ரொம்ப சந்தோஷம்.
வண்டி சந்தோஷங்க. வண்டி திருப்தியா?
நல்லபடியாக வச்சுங்க. வண்டி திருப்தியா உங்களுக்கு?
ஆமாம், வண்டி ஆ சார்.
சரி சார், நல்லபடியாக வச்சுங்க. சந்தோஷம். வண்டி நம்மள்ட்ட என்ஜாய் இருக்குங்க, சாண்ட்ரோ இருக்குது, டிசைர் இருக்குது, ஈகோ இருக்குது, வேறு வேறு வண்டிங்கெல்லாம் கொடுத்துட்ருக்கேன். அட்வான்ஸாக இருக்குது. எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இருக்குது, நிஷான் சனி இருக்குது, இது இன்னொரு ஜஸ்ட் இருக்குது, ஸ்காலா இருக்குது. இதை பாருங்கள், செம்ம குவாலிட்டியாக இருந்துச்சு.
கம்பெனி
ஓப்பனாக சொல்கிறேன், இந்த பட்ஜெட்டுக்கு இந்த வண்டி யாருமே கொடுக்கலங்க.
இதானே
இந்த மாடல்லாம் வந்து மூணே கால் மூணு லட்சம் அப்படி தான் போட்டிருக்காங்க தவிர தமிழ்நாட்டில் எங்கேயுமே இல்லை.
அந்த அத்தாசிங்க போ.
இந்த ரேட்டுக்கு கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுப்போம். தெளிவாக இருந்துச்சு. டெலிவரி ஆகுது. கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுத்துடணுங்க. எவ்வளோ க்ளீனாக இருக்கு பாருங்க. ஒரு தெளிவான வண்டி. கஸ்டமர்கிட்ட இவ்வளோ நேரம் பேசி வாங்கி கொடுக்குறேன்.
இது வேறு என்கிட்ட
அந்த சேஸ் நம்பர்ல எல்லாமே அந்த ஒரிஜினாலிட்டி கரெக்டாக இருந்துச்சு. Bismillah Cars நம்பி வந்தார். கள்ளக்குறிச்சி கஸ்டமரு ரெண்டு வருஷமாக என்னை ஃபாலோ பண்ணுறாரு. வந்தார், அவருக்கும் மனசுக்கு பிடிச்சிச்சு. வந்து இதுக்கு ஆல்ரெடி வந்து ரெண்டு பேர் வரை கேட்டுருந்தாங்க ஃபோனில். அவர் முன்னாடியே இன்னொரு ரெண்டு பேர் கேட்டாங்க. மொத்தம் நாலு பேர் இந்த வண்டி கிளம்புறது இருந்தாங்க. எல்லாரையும் நிற்க வச்சேன். ஏன்னா ஒருத்தருக்கு தான் நம்ம கொடுக்க முடியும், எல்லாருக்கும் கொடுக்க முடியாது ஒரே வண்டி வச்சுன்னு. சுத்தமாக இந்த வண்டி சுத்தமாக ஒரு தெளிவாக இருந்துச்சுங்க. Bismillah Cars நம்பி வந்தாங்க. இதை எடுத்துட்டு கிளம்புறாங்க. கொடுக்குற பொருள் சுத்தமாக இருக்கும். நேரில் வந்து பாருங்கள். Bismillah Carsல நேற்று வீடியோ போட்டு ஷாப் வீடியோ போட்டு இது இருக்கும் மூணு வண்டி கொடுத்துட்டோம். இதை பாருங்கள், இந்த டோர் சரியாக மூணு காடும். இது கூட நம்ம தெளிவாக காமிப்போங்க. சுத்தமாக இருக்கணும் எல்லாமே. வண்டினா நல்லா இருக்கணும். டாப்லேருந்து எல்லாமே க்ளீனாக இந்த வண்டி. இதை டெலிவரி ஆகுது கள்ளக்குறிச்சிக்கு. அதுவும் நம்ம டிரைவரை போட்டு தான் டெலிவரி கொடுக்குறோம். அவர் ஓட்ட மாட்டார். டிரைவரை போட்டு நம்ம டிரைவர் போய் கள்ளக்குறிச்சியில் விட்டு வராங்க. இங்கேருந்து எப்படி பார்த்தாலும் நூறு நூற்றி முப்பது கிலோமீட்டர் வரும். நூற்றி முப்பது கிலோமீட்டருக்கு போய் விட்டு வராங்கன்னா நல்லா இருந்தால் தான் நம்ம குத்து அனுப்ப முடியும். நல்ல பொருள் கொடுக்குறதுனால தான் டெலிவரி குத்து அனுப்புகிறோம். டெலிவரி வீடியோ வரும் பாருங்கள். நம்ம டிரைவர் ஓட்டின்னு போது பெஸ்ட்டாக இருக்கும், தெளிவாக இருக்கும். Bismillah Cars நேரில் வந்து பாருங்கள். நன்றிங்க. இந்த வண்டி டெலிவரி ஆகுதுங்க. டெலிவரி ஆக போகுதுங்க. நம்ம டிரைவர் தான் எத்தனை போகிறாரு. சுத்தமாக இந்த வண்டி இதை கிளம்பும் போது கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுக்கணும். அதனால தான் நம்மள்ட்ட நிற்காமல் வியாபாரம் ஆகிற காரணமே அதுதான். ஏன்னா நம்ம தெளிவாக கொடுப்போம்.
பக்கா கண்டிஷனு. பூஜை போட்டு எடுத்துன்னு போகிறாரு. நம்ம டிரைவர் தான் டெலிவரியே கொடுத்துட்டு வராரு. கள்ளக்குறிச்சி போனோம். இங்கேருந்து நூறு கிலோமீட்டருக்கு மேலே. பிஸ்மில்லா காசில் தெளிவாக கொடுப்போம். கொடுக்கறனால அந்த நைட் டைமில் டெலிவரி கொடுத்து அனுப்புகிற பாருங்க. யாருமே எந்த கடையிலையும் இப்போ கொடுக்கறதில்ல. அது மாதிரிலாம் நம்ம கொடுக்குறோன்னா நல்ல பொருள் கொடுக்குறோம். ஏன்னா கொடுக்க மாட்டாங்க. சரியில்லாத வண்டி கொடுக்குறவங்க எப்படி கொடுக்க முடியும்? டெலிவரி கொடுக்க முடியாது. நாங்கள் நல்ல பொருள் கொடுக்குறோம். இதை வண்டி எடுத்துன்னு போகிறாங்க. பிஸ்மில்லா காசில் பெஸ்ட்டாக கொடுப்போம். சிங்கிளாக வந்தார், ரெண்டு மணிலேருந்து உக்காந்துருக்காரு. அதுக்கே நான் ரொம்ப நன்றி சொல்லணும் அவருக்கு. நம்ம நம்பி இவ்வளோ நேரம் உக்காந்துருந்தார். கிளம்ப போகுது வண்டி. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வெளிச்சம் வண்டி எல்லாமே பக்காவாக அந்த வண்டிங்க. ஓம்னிலாம் ரொம்ப டிமாண்டு வரது நம்மள்ட்ட. வரட்டம்போ பார்த்து எடுத்துக்கணும். ஏன்னா டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். வந்து அதை பாருங்கள். ஒரு நாள் கூட இல்லை. நேற்று வீடியோ போட்டு மூணு வண்டி கொடுத்துட்டேன். கொடுக்குற பொருள் சுத்தமாக எப்பவுமே கொடுத்துன்னு வைங்க. என்ன மாரி வியாபாரம் பண்ணலாம். பா போய் விட்டு எனக்கு கால் பண்ணு சரியா? நடுவில் டிஃபன் பண்ணாலும் உஷாராக வண்டியை ஓரமாக நிற்க வச்சு பெட்ரோல் போட்டுக்கோ.
பெட்ரோல் போட்டுக்கோ.
ஆ பொறுமையாக எடுத்துன்னு போய் விடு சரியா? அவர் வீட்டாண்டு விட்டுரு, அவர் பஸ் ஸ்டாண்டில் வந்துருவார்.
இரு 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 இரு.
ஹேண்ட் பிரேக் எடுத்துரு. ஹெல்மெட் பையன் நவுந்துச்சு இரு. ஆ எடுப்பா, கடவுள் நச்சுன்னு எடு.
கட்டு.
ஆ போப்பா போயாப்பா. கிளம்பிச்சுங்க. எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க. அடுத்த வண்டி வீடியோ போடுறேன். ஐயோ ஓம்னி போடுறது ரொம்ப கஷ்டம். எப்போனா வரும், வரட்டமோ போடுறேன். என்ன ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நல்ல பொருள் கொடுப்பேன். நன்றிங்க. பிஸ்மில்லா காசு பாரு எல்லாருக்குமே நன்றிங்க.